இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 8ஆம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் ஜூலியா பில்லியர்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜூலியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். வசதி வாய்ப்புள்ள விவசாய குடும்பத்தில் ஜூலை 12ஆம் தேதி 1751ஆம் ஆண்டு பிறந்த இவர் பிறந்ததிலிருந்தே மறைக்கல்வியை நன்கு கற்றுத் தேர்ந்து கனிவான இதயத்துடனும் திறந்த மனதுடனும் சுற்றுப்புறம் உள்ளவர்களுக்கும் மறைக்கல்வியை கற்பிப்பதில் ஆர்வமாயிருந்தார். நோய்வாய்ப்பட்டோருக்கும் ஏழைகளுக்கும் உதவுவதில் ஆர்வம் காட்டினார். கிபி 1774ஆம் ஆண்டு இவரின் தந்தை முடக்குவாத நோயால் தாக்கப்பட்டதால் தன் தந்தையை கவனிக்கும் பொறுப்பில் ஈடுபட்டார். சில வருடங்களிலேயே ஜூலியாவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையிலே கிடக்கும் நிலை வந்தது. அடுத்து சுமார் 20 வருடங்கள் அவர் தமது படுக்கையில் இருந்தபடியே மறைக்கல்வி கற்பிப்பதிலும் ஆன்மீக ஆலோசனைகள் வழங்குவதிலும் ஈடுபட்டிருந்தார். அவரது தூய்மையை கேள்விப்பட்ட பலர் அவரை நாடி வந்து அவரது ஆன்மீக ஆலோசனைகளை பெற்றுச் சென்றனர். இதற்கிடையே கிபி 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சி வெடித்தது. தப்பியோடிய குருக்களுடன் இவர் கூட்டணியாக இருந்தது புரட்சி படைகளுக்கு தெரிய வந்தபோது இவர் சில நண்பர்களின் உதவியுடன் ஊருக்கு வெளியே தலைமறைவாக இருந்தார். அப்போதிருந்து பல வருடங்கள் தம்மால் நடக்க இயலாத நிலையிலும் வீடு வீடாக சென்று மறைப்பிரசன்னத்தில் ஈடுபட்டார். ஒரு காலகட்டத்தில் அவர் தமது பேச்சு திறனையும் இழந்தார். இவ்வாறு தமது வாழ்க்கையை நகர்த்திய ஜூலியா பிரான்காய்ஸ் பிளீன் தி பௌர்தென் என்னும் உயர்குடி பெண்ணுடன் அறிமுகமானார். 1803ஆம் ஆண்டு இவ்விரு பெண்களும் நோட்ரடாம் என்ற ஒரு துறவு சபையை தொடங்கினர். இச்சபை ஏழை பெண்களுக்கான கல்வி மற்றும் மறைக்கல்வி பயிற்சி ஆகியவற்றிற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டவையாகும். அதிசயமாக அதே வருடம் ஜூலி தமது நோயிலிருந்து விடுபட்டார். சுமார் 22 வருடங்களின் பின்னர் அவரால் நன்கு நடக்கவும் பேசவும் முடிந்தது. ஏழைகளின் தேவைகளில் கவனமாக இருந்த ஜூலி சமூகத்தின் பிற வகுப்பு மக்களுக்கும் கிறிஸ்தவ கல்வியின் அவசியத்தை உணர்ந்தார். நோட்ரடாம் சபையை தொடங்கியது முதல் அவரது மரணம் வரை ஓயாமல் பணியாற்றிய ஜூலி பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளில் பல்வேறு துறவு மடத்தை நிறுவுவதில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டிருந்தார். ஏழை பணக்காரர் பாகுபாடியின்றி அனைவருக்கும் சேவையாற்றுவதில் அவரது சபை அர்ப்பணிக்கப்பட்டிருந்தன.
கிபி 1816ஆம் ஆண்டு பெல்ஜியம் நாட்டின் நாமூர் நகரில் உள்ள இவரது சபையின் தலைமை இல்லத்தில் 64 வயதில் மரணமடைந்தார். இவ்வாறு மறைக்கல்வியின் முக்கியத்துவத்தை தனது வாழ்வில் அறிந்து அதனை பிறருக்கும் அறிவித்து ஏழை எளியவர்களுக்காக உதவி செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் மறைக்கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்தவர்களாய் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.